Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நம்மளுடைய நெருக்கமான உறவு நம்ம மனதை காயப்படுத்தினா அதை நம்மால் நிச்சயமாக தாங்கவே முடியாது. கதறி அழுவணும் போல இருக்கும், வாழ்க்கையை முடிச்சுக்கணும் போல இருக்கும். நம்மளோட ஒரு ஒரு பெயினும் ஒரு ஒரு மரணத்தை கொடுக்கிற அளவில் அது இருக்கும். ஏன்னா உயிரையே வச்ச ஒரு உறவு, அந்த உறவு நம்மளை வேண்டான்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக கை கழுவும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த வலிகள் எப்படிப்பட்டது அப்படின்ற அனுபவத்தையும் சாயப்பா எனக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இருந்து மீண்டு வந்தால் எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றதையும் சாயப்பா எனக்கு அனுபவத்தை கொடுத்துருக்காங்க. இனி நம்ம வாழ்க்கையில் பிரிந்த உறவு சேருமா சேராதா அப்படின்ற ஒரு அனுபவத்தையும் சாயப்பா எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அனுபவங்கள் அத்தனையும் உங்களுக்கும் இது நிச்சயமாக பயன்படுன்ற நம்பிக்கையில் இந்த ஆடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறுக்க முடியாத உண்மையை அக்செப்ட் பண்ணுறதுல முதல்ல பெயின் பாதியாக குறையுது. அந்த வலியை நம்ம முழுசாக எடுத்துக்கும் போது வலி அதிகரிக்குது. அந்த வலியை எடுத்துக்கிட்டாதான் வலி குறையுன்ற ஒரு விஷயம் நம்ம மனசுக்கு ஆழமாக புரியணும். அழுக வந்தா அழுதுடுங்க, கதறணுமா கதறுங்க. நல்லா தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா தூங்குங்க. நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சாப்பிடுங்க. இது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுங்க. இதுக்கு எதிராக செஞ்சீங்கன்னா அது பிரச்சனை. இன்னைக்கு காலையில் கொடுத்த ஆடியோ கூட வலியை முழுசாக அனுபவிச்சாதான் வாழ்க்கையில் வெற்றின்னு நம்ம சொல்லியிருக்கோம். கவலைகள் நினைக்கிறத தாண்டி அழுவுறது இங்கே சிறப்பு. உங்கள் பாரங்கள் நூறு சதவீதம் குறையுது. கவலைப்படுறதால உங்கள் பாரங்கள் நூறு சதவீதம் அதிகரிக்குது. குறையிறது நல்லதா, அதிகரிக்கிறது நல்லதா? அப்போ பாரம் குறைஞ்சாதானே நமக்கு அது மூலமாக இருக்கிற பாரங்கள் சட்டுன்னு குறையும், மனசு லேசாகும். அப்போ அழுவுறதை தாண்டி வேற எந்த விதமான வைத்தியமும் இதில் இல்லை. ஆனால் பட் அழக்கூடாதுன்னு நினச்சி மனசில் அதை தேக்கி வச்சா நம்ம ஒரு மனநோயாளியாக உருவாவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குது. மனநோயாளி அப்படின்றது காலில் சங்கிலி போட்டு கையில் சங்கிலி போட்டு கட்டுறது பேரு தான் மனநோயாளி அப்படின்னு முடிவுக்கு வராதிங்க. யாரெல்லாம் மனநோயாளின்னு நான் சொல்லவா சொன்னால் உங்களுக்கே தலை சுத்தும். யார் யாரெல்லாம் நான் நம்ம ஒரு வேலையை நினைக்கிறோம், அதை செய்ய முடியாத அளவுக்கு கவலைகளை ஆழ்ந்து இருக்கோமோ அத்தனை பேரும் மனநோயாளி தான். அப்போ உலகத்தில் யோசிச்சு பாருங்க, எல்லாரும் மனநோயாளியா? ஆமாம், அது உண்மை. ஏன்னா உங்களோட அன்றாட வேலைகளை செய்ய முடியாமல் நீங்கள் கவலைகளை தலையில் சுமந்தா அது மன பாரம். அந்த பாரம்தான் நோயாக மாறுது. நான் இன்னைக்கு எந்தெந்த வேலைகளை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நான் நினச்சி அதை செய்கிறேனோ நான் ஆரோக்கியமாக இருக்கேன். நான் எந்தெந்த வேலையை யோசித்து அதை சிறப்பாக செய்யலையோ அந்த செய்யாமல் இருப்பதற்கு உண்டான பின்னணி சோம்பேறித்தனமாக இருந்தால் சரி பண்ணிக்கலாம், நேரம் கிடைக்கலன்னா ஓகே, ஏன்னா அதை விட பெஸ்ட்டாக ஒன்று பண்ணுறதால ஓகே, அது கூட வச்சுக்கலாம். ஆனால் சோம்பேறித்தனமும் இல்லை, வேலை பிஸியும் இல்லை, அப்போ என்ன பிரச்சனை? வாழ்க்கையில் ஏற்பட்ட கவலைகள். அந்த கவலைகளால் என்னோட வேலை செய்ய முடியல. இது ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, பல நாட்கள், பல மாதம், பல வருஷம். அப்போது நாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மனநோயாளி தான். ஏன்னா அந்த கவலைகளை நாம் தினமும் சுமக்கிறோம். தினமும் எந்தெந்த நேரத்தில் சுமக்கிறோம் தெரியுமா? இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த மன பாரத்தை சுமந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளோட உயிரான உறவு நம்மளை உதைச்சி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நம்மளை குப்பையில் கொண்டு போய் போட்டுடுச்சு. அந்த உறவு எங்கேயோ ரொம்ப அழகாக ரெக்கை கட்டி ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நம்மளோட ஃபீலிங்ஸை, நம்மளோட துக்கத்தை, நம்ம பெயினை உணர்ந்துக்காத ஒரு உறவு. இதெல்லாம் நினைக்கும் போது இன்னும் கவலைகள் ஆழமாக போகுது.
இன்று வருவாரா, நாளை வருவாரா, நாளைக்கு மறுதினம் வருவாரா, இல்லை வராமல் போயிடுவாரா? இதுதான் மனநோயாளின்றது. உங்களை கடந்து போனவங்க போயிட்டாங்க, சிறப்பாக இருக்காங்க, ரைட். ஏன் அவங்களோட மனசில் அந்த மாற்றம், ஏன் உங்கள் மனசில் மாற்றங்கள் இல்லை? அவங்க யாரையோ தேடி போகிறாங்க, இல்லை தனியாக நிற்கிறாங்க, அது வேற விஷயம். இருக்கக்கூடிய நாட்களை எப்படி வாழணும் அப்படின்னா, உங்களை ஒருத்தவங்க தள்ளிட்டு உங்கள் மேலே சேர வாரி இழைச்சிட்டு போகிறவங்களுக்காக மீதி இருக்கக்கூடிய நாட்களை நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் செய்கிறது தான் உங்கள் புத்திசாலித்தனமா? இல்லை பிரிந்தவங்க முன்னாடி எந்திரிச்சு நின்று சும்மா பீனிக்ஸ் பறவை மாதிரி கம்பீரமா கம்பீரமா வெற்றிகரமா சாயப்பாவோட குழந்தையா வலம் வருவது புத்திசாலித்தனமா? எது புத்திசாலித்தனம்? எது புத்திசாலித்தனம்? நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஏன் நம்ம புத்திசாலியா இல்லை? கடவுள் நமக்கு அறிவை கொடுக்கலையா? திறமையை கொடுக்கலையா? கை காலை கொடுக்கலையா? எல்லாமே கொடுத்துருக்காரு. அப்போ உங்களோட பிரச்சனைகள், உங்க கவனம் வேற பக்கம் திரும்புது. அதனால உங்களோட வாழ்க்கை நீங்க ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலை உங்களை பின்னுக்கு தள்ளுது. நீங்க பரிதாபத்திற்குரிய மனிதரா நாளடைவில் நீங்கள் போயிடுவீங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, எந்த மனுஷனும் நம்மளை பார்த்து பரிதாபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு நம்ம மோசமானவன் இல்லை. புரியுதா உங்களுக்கு? நம்ம மோசமானவனா இல்லை. நாம் நல்ல மனம் கொடை படைத்த குழந்தைங்க. யாராவது கேட்டால் கூட இருக்கிறத கொடுக்குறவங்க. யாராவது கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து பறிக்கிற கூட்டம் நம்ம கூட்டம் இல்லை. ஆக மொத்த குள்ளநரி கூட்டம் நம்மது இல்லை. மிக பெரிய வள்ளல் பரம்பரை நம்ம பரம்பரை. அதனால நம்மக்கிட்ட என்ன நம்மளை விட்டுட்டு போனாலும் சரி, அது பொருளோ மனிதரோ, நம்ம நகத்தை வெட்டுற மாதிரி அதை வெட்டி தள்ளிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நகத்தை வெட்டுறோம், ஏன் வெட்டுறோம்? நகத்தை வெட்டும்போது ஐயோ நம்ம நகம் நம்மளை விட்டுட்டு போயிடுச்சேன்னு சொல்லி துன்பப்படுறோமா என்ன?
உங்களை புரிஞ்சிக்காதவங்க உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா நம்ம அதிகமாக வளர்ந்துருக்கிற நகத்தை வெட்டி தூக்கி எறிகிறோம். அது வீட்டுக்குள்ளே கூட வெட்ட மாட்டோம், வெளியில் வெட்டுவோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே வெட்டினா தரித்திரன்னு சொல்லுவாங்க, அதனால் அதை வெளியில் வெட்டுவோம். விட்டது விட்டது தான், முடிஞ்சிடுச்சு. அப்போது நினச்சி பார்க்கறதால கவலைப்படுறதால நம்ம மனநோயாளி ஆவதற்கு நான் ஏன் தயாராகணும்? அந்த நிலை உங்கள் மனசுக்குள்ள ஆழமாக இருக்கணும். உங்களோட வாழ்க்கையில் யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, எந்த பொருள் இருக்கணும், எந்த சொத்து இருக்கணும், எந்த காசு இருக்கணும்னு முடிவு பண்ணுறது இந்த பிரபஞ்சம். நம்மளை சரியான முறையில் வழி நடத்தி கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம தெய்வமான நம்ம அப்பாவுக்கு இருக்கு. இந்த பிரபஞ்ச சக்தியும் கடவுள் சக்தியும், அதாவது நம்ம சாய்பாபாவோட சக்தியும் உங்கள் சக்தியும் ஒன்றா சேர்ந்தா உலகத்தில் நீங்கள் சிறப்பான ஒரு மனிதராக வாழலாம். உங்கள் பிரிந்து போன சொந்தம் ஓஹோ ஆஹான்னு வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்ச நாளைக்கு தான். நீங்கள் எந்த தவறும் செய்யாமல், யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம, எந்த பாவத்தையும் செய்யாமல் உங்களை ஒரு உறவு மறுக்குது, அசிங்கப்படுத்துது, உங்களை விட்டுட்டு போகுதுன்னா வருத்தப்படக்கூடியவர்கள் அவர்களாக தான் இருக்கணும், நீங்கள் இல்லை. இன்று அழுவார், நாளை சிரிப்பார். நான் இன்று சிரிப்பார், நாளை அழுவார். உலகத்தோட யுத்தியே இதுதான். யார் எந்த மூளைக்கு எங்கே போனாலும் அவன் செஞ்ச பாவம் அவனை துரத்தி தான் செய்யுமே தவிர அவனை விடாது. நீ எந்த ஜில்லாவுக்கு வேணாலும் போ, உன் பாவம் உன் கூட தான் இருக்கும். நீ அமெரிக்கா போ, இல்லை ஜப்பான் போ, இல்லை சைனா போ, இல்லை பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீலங்கா போ, எங்கே வேணாலும் போ, ஆனால் உன் பாவம் உன்னை துரத்தும். அது துரத்துறது தான் உன் வேலை. அதனோட வேலை அதுதான், உன்னை துரத்தணும் துரத்தணும் துரத்தணும். எப்போ உன்னை சூழணுமோ அப்போ உன்னை சூழும். அப்போ நீ ஐயோன்னு சொன்னாலும் உதவி பண்ண வரமாட்டாங்க, அம்மான்னு சொன்னாலும் யாரும் வரமாட்டாங்க. ஸோ பாவம் பண்ணவ அது நீயும் நானும் யாராக இருக்கட்டும் அனுபவிச்சு தான் ஆகணும். santhosh பாவம் பண்ணாலும் அனுபவிக்கணும், வேற எந்த மனுஷன் பாவம் பண்ணாலும் அனுபவிக்கணும். மனிதராக பிறந்த அத்தனை பேரும் அந்த பாவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும்.
என் மேலே தப்பே இல்லை, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரியான டயலாக்ஸ் வேண்டாம். நம்ம மேலே சரி இருக்குது தப்பு இருக்குதுன்னு தீர்மானிக்க நாம் யாரும் இல்லை, கடவுள் தான். நமக்கு சரின்னு படுறத கடவுளுக்கு தப்புன்னு படலாம், நமக்கு தப்புன்னு படுறத கடவுளுக்கு சரின்னு படலாம். அதில் தீர்மானிக்கவே முடியாது. ஆனால் நல்வழியில் நம்ம நடக்கணுன்றது மட்டும் நிச்சயமான உண்மை. எல்லோரும் ஏற்றுக்கக்கூடிய நல்வழிகள் என்ன இருக்கு? சிறப்பான ம மனிதர்கள், நல்ல மனிதர்கள், அன்பானவர்கள் சொல்லக்கூடிய போதனைகள், அதுதான் நம்ம வாழ்க்கையில். யாரையும் ஏமாற்றாத, நம்பிக்கை துரோகம் பண்ணாத, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக அடுத்தவங்களோட வாழ்க்கையை அழிக்காத, இதெல்லாம் நல்லோர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களை நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க நல்லவர்களே இல்லை, அவங்க அரக்க கூட்டம். அவர்கள் நூறு சதவீதம் அரக்க குணம் கொண்ட மனிதர்கள். நாம் இவங்களுக்காக உக்காந்து அழுதோம் அப்படின்னா அந்த அரக்க குணம் கொண்ட மனிதர்கள் கூட நம்ம வாழணுமா? யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்களுடைய துரதிர்ஷ்டம் உங்களோட புனிதத்தையும் கெடுத்துடும். புரியுதா உங்களுக்கு? இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே நிறைய பிரச்சனைகள் இந்த தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய கண்ணீர். போன வருஷம் தீபாவளிக்கு நிறைய பேர் என் கூட இருந்தாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு நான் இன்னைக்கு அம்போன்னு நிற்கிறேன். நீங்கள் அம்போன்னு நிற்கல, நீங்கள் அம்போன்னு நிற்கிறீங்கன்னு யார் சொன்னா? யார் சொன்னாங்க? யாராவது வந்து சொன்னாங்களா? கடவுள் சொன்னாரா? சாயப்பா சொன்னாரா நீ நடுத்தருவில் வந்து நிற்கிற அப்படின்னு? யார் சொன்னாங்க? சாதாரண மனிதர்கள் சொன்னாங்க. அந்த மனிதருக்கு என்ன தெரியும்? ஒவ்வொருத்தவனோட வலி அந்த வலியை அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும். உங்கள் வலியை நான் அனுபவிச்சு இருக்கேன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த வலியை நான் முழுசாக எடுத்ததால் அந்த வலி என்ன ஒன்றுமே செய்யலை. ஒரு இன்ச்சு கூட என்னுடைய இதயத்தில் ஒரு சின்ன ஒரு சொட்டு கண்ணீரை கூட அது சிந்தலை. ஏன்னா அந்த வலியை அனுபவிச்ச, அழுத, கதறுன எல்லாமே சில நாட்கள் மட்டும்தான். அதோட முடிஞ்சிடுச்சு. It's a chapter க்ளோஸ்டுன்னா closed. அது க்ளோஸ் ஆகும்போது அந்த ஃபீல் வரதான் செய்யும்.
நம்மளை விட்டுட்டு போனவங்க நல்லவர்களாக இருந்தால் நம்ம அழுவலாம். நம்மளை விட்டுட்டு போனவங்க தன்னுடைய சுயலாபத்துக்காக நம்மளை எட்டி உதச்சிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்காக அழ வேண்டிய அவசியம் நமக்கு எங்கேருந்து வந்துச்சு? அவங்க விருப்பத்தின்படி அவர்கள் சிறப்பாக வாழ்வதற்காக என்னை விட்டு போனாங்க. அவங்க வாழட்டும், வாழ்த்துங்கள், மனதார வாழ்த்துங்க. வந்தார்கள், வாழ்ந்தார்கள், சென்றார்கள், அவ்வளோதானே. என்னைக்கா இருந்தாலும் பிரியறதுன்றது நிச்சயம் தானே. யாருக்கு யாரு முன்னாடின்னு தெரியாது. என்னதான் ஒரு அன்பான தம்பதிகள் வாழ்ந்தாலும் யாருக்கு முன்னாடி ரிசர்வ் பண்ணியிருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? தொண்ணூற்றி ஒம்பது வயசில் ஒருத்தங்க இறந்து போகிறாங்க, நூறு வயசு வரைக்கும் இன்னொருத்தங்க வாழுறாங்க. அப்போ அந்த ஒரு வருஷம் பிரிஞ்சு தானே வாழணும். ஸோ எதுவுமே நிலை இல்லைல்ல. எந்த மாதிரியான கஷ்டங்கள் ஒரு மனுஷனுக்கு வருதோ அவன் அதை எப்படி எதிர்கொள்கிறானோ அதற்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை தான் இங்கே இருக்கு. அவன் அதை எதிர்த்து நின்று வாழ்ந்தானா சிறப்பு. அதை எதிர்த்து நின்று அவனால் வாழ முடியலன்னா வாழ்க்கை போச்சுங்க, அவ்வளோதான். உன் மனதில் எழக்கூடிய எண்ணங்கள், அதன் மூலமாக நீ செய்யக்கூடிய செயல்கள், இதுதான் உன்னோட வாழ்வையும் உன்னுடைய கர்மாவையும் தீர்மானிக்குது தவிர வேறு எதுவும் இல்லை. ஃபீல் பண்ணுறதால எந்த கர்மாவும் எதுவும் தீர்மானிக்கிறது இல்லை. It's a feeling is a one of the mental disease, மன நோய்க்கு சம்பந்தப்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த மனிதன் மன வலியில் கஷ்டப்படுறானோ அந்த மனிதனுக்கு தான் கடவுளுடைய உதவிகள் நேரடியாக சீக்கிரமாக கிடைக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ நானும் இந்த மாதிரி மன வலிமை இல்லாமல் மனசில் அடி மேலே அடி பாரத்தை சுமந்துட்டு தானே இருக்க, எனக்கு ஏன் கடவுள் காப்பாற்றலைன்னு நியாயமான ஒரு கேள்விகள் உங்கள் மனசில் நிச்சயமாக வரும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு விஷயத்தை அழுதுட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வேலைகளை செஞ்சிட்டா பிரச்சனை இல்லை, கடவுள் அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான், தொடர்ந்து அதை அந்த கவலைகளை நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு அவர் எந்த வகையில் உதவி செய்வார்?
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் என்கிட்ட வந்து சில பிரச்சனைகள் பேசுகிறீங்க. நீங்கள் எல்லாமே ஏற்றுக்கிற மாதிரியான மனநிலையில் நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் மனசுக்கு ஈஸியாக பதியும். ஆனால் நீங்கள் ஒரு கடுமையான ஒரு மன போராட்டத்தில் இருக்கீங்க. உங்களால் எந்த விஷயத்தையும் யார் சொன்னாலும் ஏற்றுக்க முடியாத நிலையில் நீங்கள் இருக்கீங்க. அப்போது நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? எல்லாம் சிந்திக்கணுங்க, ரொம்ப சிந்திக்கணும். சில வார்த்தைகள் ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்றதுக்காக அந்த வார்த்தைகள் பவர் இல்லைன்னு நினைக்காதீங்க. சாதாரணமான வார்த்தைகளும் சாதாரணமான எண்ணங்களும் தான் ஒரு மனுஷனை பிரம்மாண்டமான மனுஷனா ஆக்குது. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் மனசு எது வந்தாலும் ஏற்றுக்கிற அளவில் அது இருந்துச்சுன்னா தான் சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் மனசுக்கு போய் அது வலிமை சேர்க்கும். ஏற்றுக்க முடியாமல் உங்களால் இருந்தால் நீங்கள் என்கிட்ட வந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய டாப் சைக்காட்ரிஸ்ட்டை போனாலும் சரி, இல்லை நேரடியாக கடவுள்கிட்ட போய் கடவுளே நேரடியாக பேசினாலும் சரி, உங்களால் அதை எடுத்துக்க அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் அந்த கவலைகள் பக்கத்திலே இருக்கீங்க. நீங்கள் கவலைகளோட கைகளை தான் கோத்துக்கிட்டு இருக்கீங்க. அவநம்பிக்கை பிடியில தான் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த அவநம்பிக்கைன்ற ஒரு பிடி, அந்த பிடியை நீங்கள் விட்டாலோ, இல்லை கவலை அப்படின்ற ஒரு பிடி, அந்த கவலையை நீங்கள் விட்டாலோ தான் நீங்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் உங்களை மட்டும் உங்களுக்கு மட்டும் இந்த கஷ்டங்கள் இல்லை. உங்களை விட எத்தனையோ பேருக்கு பெரிய பெரிய கஷ்டங்கள்லாம் வந்திருக்கு. எத்தனையோ பெண்களோட வாழ்க்கை இன்னைக்கு நரகத்தில் இருக்கு. அவங்க வாழ்க்கையை விட கம்பேர் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை பரவாயில்லன்ற நினைப்பு உங்களுக்கு ஏன் இன்னும் வரல? நிறைய பெண்களோட கண்ணீர்கள்லாம் சொல்லும்போது நமக்கு கண்கள் கலங்கும். நிறைய பேரோட விஷயங்கள் நான் கேட்குறேன். பட் அவங்க கூட அதை கடந்து போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை பாதி அளவில் இருக்கு பாருங்க. அவங்களுக்கு தான் அதை கடக்கணுன்ற எண்ணம் வரவே இல்லைங்க. சீரியஸாக சொல்கிறேன், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எல்லாமே முற்றிலும் இழந்தவர்கள் தைரியமாக எதிர்த்து நின்று போராடுகிறார்கள்.
கொஞ்சமாக லைஃப்பில் இழந்தவங்க எதிர்த்து போராட தயங்குறாங்க. இதுதான் இங்கே வினோதமான விஷயமா எனக்கு தெரியுது. எல்லாமே இழக்கிறவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனால் கொஞ்சமாக இழக்கிறவங்களுக்கு நம்பிக்கை சுத்தமாக இல்லை. நான் உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன்ல, ஒரு சாய்ராமுடைய ஸ்டோரி நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஒரு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன், ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. காதல் கல்யாணம், அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி இந்த பெண் வேற ஒரு சிட்டிக்கு வராங்க. அதுக்கப்புறம் வயிற்றுல ஒரு குழந்தையை கொடுத்துட்டு அந்த ஆள் வந்து எஸ்கேப் ஆகுறாரு. திரும்பி ஒரு பெரிய ஆச்சாரியமான ஒரு பெரிய குடும்பம், திரும்பி போனால் ஏற்றுக்க முடியாது அப்படின்றதும் நல்லாவே தெரியும். அவங்க முயற்சியும் பண்ணாங்க, ஏற்றுக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் தன்னந்தனியாக நின்று எதிர்த்து நின்று போராடி சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு இருக்கும்போது வயிற்றுல குழந்தை, என்னென்னமோ பண்ணுறாங்க, யாருடைய உதவியும் இல்லை, யாருடைய உதவியும் இல்லை, ஒருத்தவங்களோட உதவி கூட இல்லை. எனக்கு ஒரு பெரிய போஸ்டிங்கில் நான் அந்த சொல்லியிருக்கேன்ல, எப்படி நடந்தது? அவங்களும் நம்மளோட அன்பேசாய் ஆடியோவை பார்க்கக்கூடிய சாய்ராம்ஸ் தான். யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல நாம் நிற்கிறோமா? அந்த இடத்துல அவங்க ஏன் வாழ்க்கையில் அடுத்த ஆறு ஏழு மாசத்துல அடுத்த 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 விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்தது. இன்னைக்கு அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தவங்க சர்வெண்ட்டு ஒரு அம்மாவை வேலைக்கு போட்டு இப்போ இவங்க பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நடந்த விஷயம் ஏன் நமக்கு நடக்கலை? ஏன்னா அவங்க எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மனநிலையில் இருந்தார்கள். இங்கே நிறைய பேர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அன்பேச ஆடியோ பார்க்குறவங்க நிறைய பேர். ஆனால் அவங்களும் அதிகபட்சமாக போன வருஷம் பார்த்ததா என்கிட்ட சொன்ன மாதிரி ஞாபகம். ஒரு வருஷம் கூட ஆகலைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க சந்தேகப்பட்டு தான் சரி முயற்சி பண்ணி பார்க்கலாம் அன்பே சாயில சொல்கிறத, இது எனக்கான ஆடியோ அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்ட ப்ரே பண்ணி, ஆனால் ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நம்பிக்கை கடவுள் மேலே வரதே பெரிய விஷயம். ஆனால் நம்பிக்கை வச்சாங்க.
அவங்க சொன்னது ஒரே வார்த்தை தான், கடவுள் மேலே நம்பிக்கை போயிடுச்சு, என் மேலே நம்பிக்கை போயிடுச்சு, இப்போ நான் வாழ்வதா சாவதான்னு தெரியல, அதனால் வேற வழி இல்லை, அதனால் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சேன். அவங்க வழி இல்லாமல் நம்பிக்கை வச்சாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை உண்மையாக வச்சாங்க, நூற்றுக்கு நூறு உண்மையாக வச்சதால இன்னைக்கு வாழ்க்கையில் நல்லா வாழுறாங்க, சூப்பராக வாழ்வாங்க. எனக்கு அப்பாவோட குழந்தைங்கள்ல கண்டிப்பாக வாழ்வாங்க. சாயப்பாவோட குழந்தைங்க என்றைக்குமே ஒருத்தன் தூக்கி போட்டான்றதுக்காக அங்கே கிடக்கல, அங்கே இருக்கிறவங்களை எடுத்து வச்சு அலங்கரிக்கிறார். வாழ்க்கையில் நிறைய புரிதலுங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாம் வாக்கிங் போகும்போது ஏதோ ஒரு வீட்டோட வாசல்ல சாயப்பாவுடைய ஒரு அரை அடி சின்ன சிலை, அதை விஷ்ணு சாய் பார்த்து அங்கே இருக்குது, சாய் சாயப்பா இருக்காங்க, யார் இங்கே வச்சாங்கன்னு தெரியலன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு காட்டுறாரு. சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், சொல்லலைனாலும் இது உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன்னா நம்மளை தூக்கி போட்ட மாதிரி சாயப்பாவையும் ஒருத்தவங்க தூக்கி போட்டாங்க. ஏன் அப்படின்னா ஏதோ பெருசாக வேண்டுதல் நினச்சிருப்பாங்க, நடக்காமல் இருக்கும். அதனால் ஏன்னா நம்ம ஆட்களுக்கு என்ன பலன் இருக்கு? இந்த சாமி எனக்கு பலன் கொடுக்குமா? பலன் இல்லையா அவுட். இந்த மனுஷன் எனக்கு பலன் கொடுப்பானா? கூட இரு. பலன் இல்லையா கிளம்பு. கடைசியில் இந்த மனுஷனுக்கு வயசாச்சுன்னா அவங்க அப் அவங்களோட பசங்களும் எங்கள் அப்பாவால் எனக்கு பலன் இல்லை, அதனால் நீ கிளம்பு. இது நடக்கும். நீ என்ன செய்றியோ அதுதானே ராஜா நடக்கும். நீ செய்யாததை ஒன்றும் நடக்கலை. எனக்கு அனுபவிக்கிறேன்னா நாம் செஞ்ச செயல்கள் அது மாதிரி. அப்போது அந்த சாயப்பாவை வந்து வாட்ச்மேன் கிட்ட சொல்லி, வாட்ச்மேன் நீங்கள் அந்த வீட்டில் போய் பார்த்து சொல்லுங்கள், எனக்கு தெரியாமல் இது வச்சுருப்பாங்கன்னு. அவர் போயிட்டு அவங்க தெரியாமலாம் வைக்கலிங்க, தெரிஞ்சு தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிற, பரவாயில்லைங்கன்னு சொல்லி அவர் வந்து அவங்க கிட்ட கேட்காமலே எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அந்த சாயப்பாவுக்கு கண்ணு இடுக்குலலாம் புழு, சிலையில் எப்படி புழு வரும்னு சத்தியமாக தெரியல. சிலையில் புழு வருது, சின்ன சின்ன குட்டி குட்டி புழுக்கள். புழு எங்கே இருக்கோ, எங்கே உணவு கிடைக்குதோ அங்கே. சிலையில் என்ன உணவு கிடைக்கும்? அப்போது நல்லா யோசிச்சு பாருங்க, உயிரோட சாயப்பா இருக்காருன்றது அந்த புழுவுக்கு தெரியுது, இத்து போன மனுஷனுக்கு தெரியல. ரைட்? அந்த புழுவுக்கு தெரியுது இவருக்கு உயிர் இருக்கு, அதனால தான் எனக்கு சாப்பாடு அங்கே கிடைக்குது அந்த உடம்புல இருந்து அப்படின்னு.
ஆனால் இத்து போன மனுஷனுக்கு தெரியல. அவன் வெளியில் துரத்திட்டான். வாட்ச்மேன் எடுத்து வந்தார். நல்லா பக்காவாக ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி இன்றைக்கி எங்கே இருக்கார்? நாம் கோயில் மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரேக்கு, அந்த ரேக்குக்கு மேலே கம்பீரமாக உட்கார வச்சுருக்கோம். அவங்க குப்பையில் போட்டதால் ஒரு கோபுரத்தில் இருக்கார். ஸோ நம்மளையும் குப்பையில் போட்டதால் நாம் எங்கே இருப்போம்? கமெண்ட் பண்ணுறீங்களா? நம்ம எங்கே இருப்போம்? நல்லா ஆனந்தமாக உறக்க சொல்லுங்கள். இது ஒரு லைவ் ப்ரோக்ராமு, நீங்கள் வாய்ஸ் இருந்தால் அது இன்னும் வானில் கிழிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எங்கே இருப்போம்? அங்கே தான் நாம் இருப்போம். ஒருத்தவங்க தூக்கி போட்டதால் நம்ம போகலை. இப்போ எப்படி நானும் விஷ்ணு சாயும் சாயப்பாவை எடுத்துகிட்டு வந்தோமோ அதே மாதிரி நாம் குப்பையில் கிடந்தா சாயப்பா வாக்கிங் போகும்போது நம்மளை எடுத்துகிட்டு வந்து அலங்கரித்து நமக்கு தேவையானதை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்து சாதாரணமான ஒக்க ஒரு இடத்துல உட்கார வைக்காமல் ஒரு கோபுரத்தில் உட்கார வச்சு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு காட்சியை கொடுப்பாருன்றது தான் உண்மைன்னு சொல்லி அப்படியே முடிச்சிடலாமா? மறுபடியும் யாராவது கவலைப்பட்டீங்க, சாயப்பா உங்களுக்கு நல்ல பாடத்தை கொடுத்துருவார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அழுவணுமா? அழுவுங்க. உங்கள் உறவுகளை நினச்சி அழுவணுமா? அழுதுருங்க. அப்படியே முடிஞ்ச உடனே அழுவுங்க, கதறுங்க, கத்துங்க. ஆனால் உடம்பு ரீதியாக எந்த பாதிப்பையும் கொண்டு வராதிங்க. மனசில் இருக்கக்கூடிய காயங்களை நீக்கணும்னா இந்த அழுகை உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில மருந்துக்கு, சில காயத்துக்கு எந்த மாதிரி மருந்து போடணுமோ அந்த மாதிரி மருந்துகள் வேணும். இந்த காயத்துக்கு ஒரே மருந்து அழுகை தான். அழுக வரணும். அழுக வந்து நல்லா ஒரு தூக்கம் போட்டு நல்ல ஒரு குளியலை போட்டு சாயப்பா கிட்ட தீபத்தை ஏற்றி நீ இருக்கும்போது எனக்கு என்னையா கவலைன்னு சொல்லி கேளுங்க, அவர் நிறைய பதில் சொல்லுவாருன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.